நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் Google pay, Phone pe, Paytm இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூபிஐ செயலியை பயன்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா NPCI தரப்புலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் ஆனது வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ATM card இல்லாமலே நீங்கள் இந்த யூபிஐ செயலிகளில் ஒரு சில சேவைகளை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேவைகளானது உடனடியாக அமலுக்கு வர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சேவையை எப்படி நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா முழுமைக்குமே கடந்த சில ஆண்டுகளாகவே Google pay, Phone pe, Paytm இந்த மாதிரி யூபிஐ செயலியினுடைய பயன்பாடுன்றது தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாகவே இருக்குது. ஸோ ஒரு ஆய்வறிக்கையின்படி 75% ஆஃப் பீப்புள், அதாவது ஸ்மார்ட் ஃபோன் வைத்திருக்கக்கூடிய 75% ஆஃப் பீப்புள் கண்டிப்பாக ஏதோ ஒரு யூபிஐ செயலியை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்மார்ட் யூபிஐ அப்படின்றது வந்து மக்களுடைய வாழ்க்கையை இரண்டரை கலந்துருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அதனுடைய விரைவான சேவை, எளிமையாக வந்துட்டு நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். நீங்கள் பணமே எடுத்து போகல அப்படின்னா உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோன் மூலமாகவே எதையுமே நீங்கள் ஈஸியாக டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதால தான் யூபிஐ மக்கள் விரும்புகிறாங்க. ஸோ பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், யூபிஐ பயன்படுத்துறதுக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. முதலாவது பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும், அண்ட் அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ATM இருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களை தான் யூபிஐ நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணி பயன்படுத்த முடியும். ஸோ இந்த நிலைமையில NPCI சொல்லக்கூடிய National Payments Corporation of India ATM card, அதாவது டெபிட் கார்டே இல்லாமல் நீங்கள் உங்களுடைய யூபிஐனுடைய பின் நம்பரை ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஏன்னா வந்துட்டு ஒரு பின் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது கண்டிப்பாக ATM 6 டிஜிட் பின் கேட்பாங்க. அண்ட் அதை பேஸ் பண்ணி நம்ம பின் நம்பர் செட் பண்ணுவோம் இல்லையா? இனிமேல் அந்த பின் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் ATM அப்படின்றது தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாக பின் நம்பருடைய பயன்பாடு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய ஒரு பணம் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்காகவோ அல்லது ஒரு நீங்கள் பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கோ அல்லது நீங்கள் ஒருத்தருக்கு QRல ஸ்கேன் பண்ணி பணம் அனுப்பினாலும் கண்டிப்பாக பின் நம்பர் போட்டால் மட்டும்தான் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் அங்கே கிரெடிட் ஆகும். இதுதான் வந்து நடைமுறை. ஸோ அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த பின் நம்பரை ரகசியமாக வைக்கணும். அதே போல் பின் நம்பரை செட் பண்ணும்பொழுது ஈஸியாக கிராக் பண்ணக்கூடிய மாதிரியான பின் நம்பர் செட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய டேட்டா பர்த்து, குழந்தைங்களோட டேட்டா பர்த்து, உங்களுடைய ஃபோன் நம்பருடைய லாஸ்ட் 6 டிஜிட் 4 டிஜிட் இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக கிராக் பண்ணக்கூடிய பின் நம்பரையும் நீங்கள் செட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ மேட்ருக்கு வரலாம். ஸோ டெபிட் கார்டு இல்லாமல் நீங்கள் பின் நம்பரை மாற்றினா எந்த மாதிரி ஆப்ஷன் மூலமாக பண்ணலாம் அப்படின்னா, ஸோ நீங்கள் பின் நம்பரை சேஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள். அதாவது ஒன்று டெபிட் கார்டு மூலமாக பின்னை சேஞ்ச் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா ஆதார் OTP மூலமாக நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனில் நீங்கள் ஆதார் OTP அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதாரோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அண்ட் அந்த OTPயை பயன்படுத்தி நீங்கள் பின் நம்பர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை சொல்லியிருக்காங்க. ஒன்று, உங்களுடைய mobile number, Aadhaar number and bank account, இது மூணுமே கண்டிப்பாக இணைக்கப்பட்டிருக்கும். அதாவது ஏற்கனவே இந்த செயல்முறை நம்ம கண்டிப்பாக செஞ்சிருப்போம். ஏன்னா பேங்க்கில் கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருப்பீங்க. அண்ட் ஆதாரை கட்டாயம் eKYC ப்ராசஸில் கண்டிப்பாக அதையும் லிங்க் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மூணுமே லிங்க் ஆயிருந்தால் மட்டும்தான் இதை வந்துட்டு இந்த ஆதார் OTPயை பயன்படுத்தி உங்களுடைய பின்னை சேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ ஒருவேளை உங்களுடைய ஆதாரோ அல்லது உங்களுடைய மொபைல் நம்பரோ சம்மந்தப்பட்ட வங்கியில் இணைக்காமல் இருந்தால் நீங்கள் இந்த பணியை உடனே செஞ்சுட்டீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் பின் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்துட்டு நீங்கள் ATMஐ தேடி அலைய தேவையில்லை அப்படின்றத தற்பொழுது NPCI மூலமாக வெளியாக இருக்கக்கூடிய அறிவிப்பு. இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.